நேர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலரும் கடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருமிகு கடலூர் Ila Pugazhendhi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
சார், வக் வக்ஃப் வாரிய திருத்த சட்ட மசோதா மத்திய அரசு வந்து அமல்படுத்தினது அப்படிங்கிறது ஒரு சரியான முடிவு அப்படிங்கிற மாதிரியும், அதை கொண்டு போறதுல எந்த தடையும் இல்லை அப்படின்னு supreme court வந்து சொல்லியிருக்குது. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
முதல்ல இந்த செய்தியை வந்து நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். waqf board என்ற இந்த சட்டத்தை திருத்த சட்டம் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இந்த திருத்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம், ஏப்ரல்னு கேட்டீங்கன்னா எயித், அப்போ வந்து அந்த திருத்தத்தை அமுல் கொண்டு வராங்க. உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், இன்னும் இந்திய கூட்டணியினுடைய கட்சிகள் அவைகள் மட்டுமில்லாமல் மொத்தம் எழுபத்தி ஐந்து வழக்குகள் மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்டன அவர்கள் சார்பாக. எழுபத்தி ஐந்து. இவைகளுக்கெல்லாம் ஒண்ணு தலைமை நீதியரசருடைய தலைமையில இன்னும் மூன்று ஜட்ஜிகள் எல்லாம் வந்து அமர்வு ஒன்று அமர்ந்து இதற்கான இந்த வழக்கை விசாரணை செய்தார்கள். இவங்க என்னன்னா ஒட்டுமொத்தமாக அந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை தடை செய்யல. அது செய்தி, அது தகவல் மட்டுமல்ல, அது உண்மையும் கூட. ஆனால் bjp என்கின்ற பாசிஸ்டுகள், உள்ளே இருக்கக்கூடிய rss எண்ணம் கொண்டவர்கள் திட்டம் போட்டு இந்த திருத்தத்தை எதற்காக கொண்டு வந்தார்களோ அதை தடை செய்திருப்பதை நம்ம கவனிக்கணும். அதுதான் முக்கியம். அதாவது இடையில பல்வேறு பிரச்சனைகளுக்கு தடை போட்டாங்க. நம்பர் ஒன்னாகவே நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றாங்க, வக்ஃப் வாரியத்தினுடைய சொத்து, ஒரு வக்ஃபு அமைப்பினுடைய சொத்து அவர்கள் சொத்தா அல்லது அரசின் சொத்தா என்பதை தீர்மானிப்பது ஆட்சியர்களே தீர்மானிக்கலாம்னு இவன் கொண்டு வந்தான் அமெண்ட்மெண்ட். அதற்கு ஒரு தடை. அதெல்லாம் அப்படிலாம் வந்து ஆட்சியரே முடிவு செய்யக்கூடாது, இது எங்களுது அது அவங்கள்தான் தீர்மானிக்கணும்னு சொல்லிட்டு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதுக்கு ஒரு தடை போட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு அடி. எதுக்காக இதை சொல்றோம்னா, அவர்களுடைய நோக்கம் இன்னைக்கு இந்த சட்டத்தின் மூலமாக எல்லா மக்களினுடைய பார்வையிலும் வக்ஃப் வாரியத்தினுடைய திருத்தத்தை இப்ப கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன, அவசரம் என்ன, இது எதுக்கு இப்ப அது பாட்டு இருந்துகிட்டு இருக்கு. குறைபாடுகள் இருந்தா உள்ள இருக்கிறவங்க வழக்கு வராங்க, நீதிமன்றத்துல வழக்குகள் கூட இருக்குது. ஆனா நீங்க என்னத்துக்கு போறீங்க? அடுத்ததாக ஒண்ணு அடிச்சாங்க பாருங்க. அதாவது இந்த வக்ஃப் வாரியத்தை உருவாக்க ஒரு வக்ஃப் ஒரு அமைப்பு ஒண்ணு உருவாக்கணும்னா ஒருவர் ஐந்து ஆண்டு காலம் அந்த இஸ்லாமியர்களாக இருந்து தொடர்ந்து அதில் இருந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த வக்ஃபோட இதை வந்து உருவாக்க முடியாது அப்படின்னு ஒண்ணு அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்க. அதையும் ஸ்டே பண்ணிட்டாங்க, தடை. எதுக்கு? இப்ப என்ன, ஒருத்தர் இஸ்லாமியர், இஸ்லாமியராக ஆகிவிட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நான் இருக்கிறேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிற எங்கள் அமைப்புகளின் சார்பாக வக்ஃப் அமைப்பு ஒன்று நாங்க உருவாக்குறோம், அதை உருவாக்க கூடாதுன்னு இந்த அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. அதை வந்து அந்த மாதிரிலாம் நீ சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அதற்கும் ஒரு தடையை போட்டுட்டு, அடுத்து வந்து இந்த வக்ஃப் வாரிய சம்பந்தமான நிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த நிலங்கள் சம்பந்தமான வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கு முடிகின்ற வரை வழக்கு முடிகின்ற வரை தீர்ப்பு வருகின்ற வரை அவங்க கிட்ட தான் இருக்கணும். ஆனா இவங்க அமெண்ட்மெண்ட் என்ன கொண்டு வந்தாங்க தெரியுங்களா? வழக்கு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த சொத்துக்களை அரசு கையகப்படுத்தும், கையகப்படுத்தி வைக்கும்னாங்க. அதுக்கும் ஒரு தடையை போட்டாச்சு. இப்படி இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதன் உள்ளே வைத்திருந்த சூழ்ச்சிகள், அந்த சூழ்ச்சி திட்டங்களை இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தடை செய்திருக்கிறதையும் நாம புரிஞ்சுக்கணும். இடைக்கால தடை தான். அந்த இடைக்கால தடை இவர்கள் எதை எதை நினைச்சுக்கிட்டு வந்தாங்களோ அதுல தெளிவா போட்டாங்க. இப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து இஸ்லாத்தை வந்துன்னா இப்ப வந்து இந்திய துணைக்கண்டம் மத நல்லிணக்க மத சார்புள்ள சார்பற்ற நாடு. மத சார்பற்ற இந்த நாட்டுல இவ்வளவு காலமாக எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். எல்லா இடத்துலயும் இன்னும் நம்ம மாநிலங்கள்லாம் எல்லாம் சகோதரர்களா நம்ம இருக்கோம். மதம் வந்து அவர்கள் பிடித்தமான சாமி கிட்ட போய் அவங்க வேண்டிக்கிறாங்க, அவ்வளவுதான். அது அவங்க அவங்க விருப்பம். அவங்க அவங்களுடைய சுய விருப்பத்தின் உள்ள இவனுங்க தலையிட்டு வேறு விதமான பார்வையில பார்த்து இந்து hindutva என்றெல்லாம் இவர்கள் சொல்லி அந்த இஸ்லாமியர்கள் வந்து புண்படுத்துறது மட்டுமல்ல, மிக கொடூரமான நடவடிக்கைகள் எடுக்கிறதுல நீங்க ஒண்ணு ஒரு செய்தி வந்து ஏற்கனவே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காசியாபாத், எங்க யூபியில உத்தரப்பிரதேசத்துல காசியாபாத்ல அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இந்த பண்டாரங்கள், இந்த சாமியார்கள், அம்மன சாமியார்கள் கூட உழுந்து உழுந்து கும்பிடுவாங்கல்ல இந்த bjp காரர்கள், rss காரர்கள், அது ஒரு அம்மன சாமியார். அந்த சாமியார் பேர் வந்து எதி நரசிங்கானந்த். நரசிங்கானந்த் அந்த சாமி பேசுறப்பல பப்ளிக் மீட்டிங்ல தசரா பண்டிகையின் போது நாம் ராவணனின் பொம்மையை எரிக்கிறோம். ராவணனுடைய இது பொம்மையில் எரிக்கிறாங்க தசராவோட. இவங்க ராவணன் பொம்மையை நாம் எரிக்கிறோம், அதனால் இனிமேல் தசரா அன்று நாம் மாற்றியாக வேண்டும், இனிமேல் நபிகள் நாயகத்தின் பொம்மையை எரிக்க வேண்டும். ஒரு யூபியில ஒரு அம்மனக்குண்டி சாமியார் என்ற பேர்ல இருக்கிறவன் நரசிங்கானந்தவன் செப்டம்பர் மாசம் இருபத்தி ஒன்பது பேசுறான்னா அதனுடைய விளைவு என்னாச்சு?
எவ்வளவு பெரிய வேதனையை கொடுப்பாங்க, எவ்வளவு பெரிய மத கலவரத்திற்கு விதை போடலாம். அதே மாதிரி கலவரம், ஒரே பிரச்சனை, எல்லா இடத்துலையும் தகராறு. அப்புறம் உடனே ஆஹ் மேற்கொண்ட ஆக்ஷன் போக்குவரத்து எல்லாம் எடுத்து அங்கங்க மக்களை வந்து இவனுங்க சரி பண்றதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா ரெண்டு மாசம் அடிதடி. இப்படி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், எச்சரிக்கையாக இருக்கணும். அது பாசிஸ்டுகள், நாம என்னைக்கும் நம்ப கூடாது. தமிழ்நாட்டில் அவர்களுக்கு உள்ள நுழையறதுக்கான இடமே கொடுக்க கூடாது என்பதுதான். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக தான் இப்ப வக்ஃபோர்டு திருத்தம் வந்து பயன்படுது. வக்ஃபோர்டு சட்டத்துல இவனுங்க கொண்டு வந்தது நாட்டு மக்களுக்கு மறுபடியும் அவனுங்களை பத்தி தெளிவா, ஆகா இன்னும் திருந்தல, இன்னும் பயங்கரமா இருக்கானுங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த இது. அதுல கூட பாத்தீங்கன்னா இப்ப அறநிலையத்துறை இருக்கு, தமிழ்நாட்டுல அறநிலையத்துறை இருக்கு. அது நீதி கட்சியின் ஆட்சியில தொடங்கப்பட்டதுதான். ஏன் தொடங்கப்பட்டதுன்னா, அது தனிப்பட்டவர்கள் நிலையில போய் அந்த சொத்துக்களும் கோயில் பராமரிப்பும் போயிருக்கிறதுனால் ஏற்பட்ட கொடுமைகளை பார்த்தாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டியில அன்னைக்கு அறநிலையத்துறையை துவக்கினாங்க. அந்த அறநிலையத்துறை இருக்கிறதால தமிழ்நாட்டில எல்லா ஆலயங்களும் கோயில்களும் நல்லா இருக்கு. இன்னைக்கு என்னுடைய அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்கள் அமைச்சராக இருக்காங்க, எல்லாரும் பாராட்டுறாங்க. அவ்வளவு கோயில்கள் புதுப்பிக்கப்படுகின்றன, குடமுழுக்கு செய்யப்படுது, எல்லாம் நடக்குது. இன்னைக்கு இவர்களுடைய இந்த bjp காரர்கள் அது உள்ள நுழைஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதாவது தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து விட்டால் அறநிலையத்துறை கலைக்கப்படும். எப்படி அறநிலையத்துறையை கலைச்சிருவாங்க, அந்த துறையே இருக்காது, முழுவதும் நாங்கள் எங்களுடைய இதுல கையகப்படுத்திக் கொள்ளும் அரசு அப்படின்னா பிளான் பண்ணி திட்டம் போட்டு திருடுற வேலை. இன்னைக்கு கையகப்படுத்துற நிலங்களை பள்ளிக்கூடத்திற்கு, கல்லூரிகளுக்கு, விளையாட்டு துறைக்கு எல்லாவற்றுக்கும் கூட அவர்கள் பயன்படுத்தப்படுது. அந்த துறைகளின் மூலமாக அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலும் புதுப்பிக்கப்படுது, குடமுழுக்கு செய்யப்படுது, எல்லாம் செய்யப்படுது. அவற்றை எல்லாம் நிறுத்திட்டு களவாணி கூட்டமாக இருக்கிறதுக்கு bjp காரருடைய கருத்து தான் அறநிலையத்துறையை அழிச்சிருவேன் போடுவீ. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அறநிலையத்துறையில
இல்ல, எனக்கு இதுல ஒரு கேள்வி இருக்கு சார். எனக்கு இதுல ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, அறநிலையத்துறையினுடைய சொத்துக்கள் வந்து எஜுகேஷனுக்கு, விளையாட்டுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தப்படுது. அப்ப வக்ஃபாரிய சொத்துக்கள்லாம் வந்துட்டு அது அது போலவே பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லைங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
இந்த கேள்வி வருது அப்படின்றத விட பயன்படுத்தப்படுதான்னு சொன்னீங்க இல்லையா, ஒவ்வொரு வக்ஃப் வாரியத்தினுடைய அந்த சொத்துக்கள் பராமரிப்புகள் அதன் மூலமாக வருவது அந்த இஸ்லாமியர்கள் கல்லூரிகள், அந்த இஸ்லாத்துடைய கல்லூரிகள் நடக்குது. அதன் மூலமாக பல்வேறு இடங்களில பயிற்சி வகுப்புகள் நடத்துறாங்க. அதுக்கான ஆதாரங்களும் அவங்களும் கொடுக்குறாங்க. சும்மா வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இல்லை, அதை நாம புரிஞ்சுக்கணும். நம்முடைய அறநிலையத்துறை மூலமாக நாம நம்முடைய அரசு வந்து சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் தவறாக எங்கும் போய்விடக்கூடாதுன்னு கண்டிப்பாக இருக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நம்முடைய அறநிலையத்துறையில பிற சமயத்தை சார்ந்தவர்கள், கிறித்துவரோ அல்லது இஸ்லாமியரோ யாரோ அவங்களே வந்து பொறுப்புகளை வகிக்கக்கூடியதோ நிர்வாகத்தில் இருக்கக்கூடியதோ கிடையாது, இருக்காது. அது எல்லாருக்குமே தெரியாது, சாதாரணமா புரிஞ்சுக்கிற விஷயம். ஆனால் bjp இந்த பாரதிய ஜனதா என்ற காவிகள் தங்களுடைய அந்த இதை எங்க காட்டுறாங்கன்னா வக்ஃப் வாரியத்துல, அந்த வக்ஃப் போர்டுல மாநிலத்திற்கும் நம்முடைய மாவட்டத்திற்கும் என்ற அளவுல வக்ஃப் போர்டு அமைப்புகள் வச்சிருக்காங்க. அதுல மாநில அளவில் இருப்பதற்கு நான்கு பேர் ஐந்து பேருக்கு மேல பிற சமயத்தவர் அதுல உறுப்பினராக இருப்பாங்க. மாவட்ட அளவுல இருக்கிறதுக்கு மூன்று பேர்களுக்கு மேல ஐந்து ஆறு பேர் இதுலயும் உறுப்பினராக இருப்பாங்கன்னு இந்த அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வரான். இப்ப எதுக்கு இந்த அமெண்ட்மெண்ட்ல இதை கொண்டு வர? உன்னுடைய பிளான் தெரியுது இல்ல? அப்ப ஜட்ஜ்மெண்ட்ல
சரி சரி. இதுல இதுல இன்னொரு விஷயம் இருக்கு இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னா, இதுல இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்கள், அதாவது பிற மதத்தை சார்ந்தவர்கள் வந்து நிர்வாகத்துல இருக்கலாம், ஆனா தலைமையாக முஸ்லிம் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களே.
எப்படி வந்து பிற சமயத்தவர்கள் வந்து எல்லாத்திலும் இருக்கலான்றதே தேவையில்லாத ஒன்று இல்லையா? நீங்க நல்லா பார்க்கணும். பாருங்க, அவங்க சொல்ற மத்திய வக்ஃப் போர்ட் கவுன்சிலில் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள், உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? இப்ப கொடுத்த தீர்ப்புல நாலு பேருக்கு மேல் இருக்க தடை. நாலு பேர் இருக்கலான்றது உச்ச நீதிமன்றம். இவனுங்க பத்து பேர்னா எட்டு பேரை போட்டுக்குவாங்க bjp. நாலு பேருக்கு மேலாம் இருக்கக்கூடாது மத்திய கவுன்சில்ல. அதே மாதிரி மாநில கவுன்சில்ல முஸ்லிம் அல்லாதவர்கள் உறுப்பினர்கள் மூணு பேருக்கு மேல இருக்கக்கூடாது. இது உச்ச நீதிமன்றம் இப்ப போட்டிருக்கிற உத்தரவு. இன்னைக்கு போட்டிருக்க அந்த இடைக்கால உத்தரவுல அது வருது. இவைகளெல்லாம் வந்ததுனால்தான் bjp வந்து அந்த வக்ஃப் வாரிய சொத்துக்களை எடுத்து எது வேணா செய்யலாம் போலாம்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்ததையெல்லாம் உச்ச நீதிமன்றத்தின் தடைகள் பெரும் அடி கொடுத்திருக்கிறது உண்மை. அதனாலதான் நாம என்ன சொல்றோம், நீ வந்து இப்ப நான் முன்னே சொன்ன மாதிரி யூபியில ஒரு சாமியார் பேசுன பேச்சு ஒண்ணு இல்லை, இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஊர் பேர்லாம் அலகாபாத் பேரை மாத்தணும், ஆகியபாத் பேரை மாத்தணும், அந்த பேரை மாத்தணும்னு ஒண்ணு ஒன்னா வந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்திய துணைக்கண்டத்தில் நம்முடைய செக்குலரிசம் மதசார்பற்ற இந்த நாட்டில் எல்லாமே சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கிற நேரத்துல, ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகளால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படிப்பட்ட மத ரீதியான பார்வையில பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா என்ன ஆகும்? தாஜ்மஹாலையே நாங்க இடிச்சிருவோம்னு கூட ஒருத்தன் பேசுறான். இப்படிப்பட்ட நபர்களுடைய செயல்பாடுகளுக்கு இந்த வக்ஃப் வாரிய சட்டம் வந்து நம்முடைய உச்ச நீதிமன்றம் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அது மொத்தமா தடையை கொடுக்கலீங்க அந்த சட்டத்துக்கு. நாங்க அந்த சட்டத்தில் இருக்கின்ற சந்து பொந்துகள்ல இவர்கள் மறைவாக திட்டம் போட்டு வச்சிருந்த சதிகளை இடைக்கால தடை கொடுத்துருக்குது. அதுதான் இப்ப நடந்திருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கு அவர்களுடைய எதிர் நடவடிக்கைகள்லாம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. அவர்கள் இனிமே கூட அதை பத்தி பேசுவதற்கு வருவாங்க. ஆனா பொத்தாம் பொதுவாக அனைவருடைய பார்வையிலையும் அவரவர்கள் அவரவருடைய சமயத்துல இருக்காங்க, இந்த சமயத்துல இருக்காங்க, நீ எதுக்கு அதுல போய் ஏறி உழற, நீ எதுக்கு இப்ப அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, அதுதான் நம்முடைய நம்முடைய பார்வையில படுறது. அவசரம் என்ன, அவசியம் என்ன, ஏன் இது வரைக்கும் இருந்ததுல என்ன குறைய கண்டுபிடிச்சிட்ட, இப்ப என்ன உனக்கு வந்தது அப்படின்றது நம்முடைய பார்வையில் படுகின்ற கேள்விகள்.
ஓகே. இப்ப வக்ஃப் வாரிய சட்டத்திரு சட்ட திருத்தத்துல bjp பண்ணிருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம எதிர்க்கணுமா, இல்ல அதுல நல்ல விஷயங்களும் இருக்குது தானே? இப்ப பெண்கள் வந்து நிர்வாகத்துல இருக்கிறது அப்படிங்கறதுலாம் ஒரு நல்ல விஷயத்துல பார்க்கலாம் தானே?
அதனால தானே மொத்தமா தடை செய்யல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்வையில டோட்டலா வந்து அது ஒன்றும் தடை செய்யல. அது தடை செய்ததை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டேன். தடை செய்த பார்ட்டை பார்த்தா ஆஹா இவங்க உள்ள நுழைஞ்சு என்னமோ பிளான் பண்ணி வச்சிருந்துருக்கிறானுங்க, கோர்ட் அதை தடை பண்ணிடுச்சு. அதே நேரத்தில் நீங்க சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய தகவல்களை அவர்கள் தடை செய்யல கோர்ட், அதையும் நம்ம பார்க்கணும். அதனால உச்ச நீதிமன்றத்துல இப்ப போயிருக்குது. இது மேலும் இன்னமும் அந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு இன்னும் பல தகவல்கள் வரும். ஒட்டு மொத்தமா அப்ப என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம், வாழ்க.